அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். ஆம், அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்குதான் இறைவன் இருப்பான். நாம் பிறரிடம் அன்பாக இருக்கும்போதுதான் இறைவன் நம்முடன் இருக்கின்றான் என்பதை உணர்வோம். மனிதனாக உருவெடுத்த இறைவன் இம்மண்ணுலகை விட்டு பிரியும் போது நமக்கு பல முன்மாதிரிகளை விட்டு சென்றுள்ளார். அதாவது, தலைவனாக இருக்க விரும்புகிறவன் முதலில் தலைக்கணம் இல்லாத தொண்டனாக இருக்க வேண்டும். ஆளுகை செய்ய விரும்புகிறவன் முதலில் ஆணவம் இல்லாத அன்பனாக இருக்க வேண்டும். மன்னனாக இருக்க விரும்புகிறவன் முதலில் பகையை மறந்து மன்னிப்பை விரும்பும் மனிதனாக இருக்க வேண்டும். ஆம், பணிவிடை பெறுவதற்கன்று பணிவிடை புரியவே வந்தேன் என்று நமக்கெல்லாம் எண்பித்து காட்டியுள்ளார் நம் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து. யோவான் நற்செய்தி அதிகாரம் 13 இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விடவே மாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கில்லை என்றார். அப்போது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாய் இருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா?
நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன். பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல. தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்கள் அனைவரையும் பற்றி நான் பேசவில்லை. நான் தேர்ந்து கொண்டவர்கள் யாரென எனக்கு தெரியும். எனினும் என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறியாக வேண்டும். அது நிறைவேறும் போது இருக்கிறவர் நானே என்று நீங்கள் நம்புமாறு இப்போதே அது நிறைவேறும் முன்பே அது பற்றி உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறி இரவு உணவு இறுதி உணவு வேளையில் தம் சீடர்களின் கால்களை கழுவி தான் வாழ்ந்த வாழ்வின் முழுமையை அர்த்தத்தை எடுத்து காட்டியுள்ளார் நம் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து. இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று கூறி நமக்காக நாதனின் உடலை நயந்தளித்தார், நற்கருணையை ஏற்படுத்தினார். இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து நம்மிடையே பகிர்ந்து கொள்ளச் சொன்னது அவரது உடலையும் இரத்தத்தையும் மட்டும் அன்று, அவர் செலுத்திய, அவர் காட்டிய உண்மையான முழுமையான அன்பு, மன்னிப்பு, தாழ்ச்சி, பணிவு, பாசம், நட்பு, நேசம், தூய்மை என அனைத்தும் தான். அதை எடுத்துச் சொல்லத்தான் இன்றைய நாளில் நல்ல குருத்துவத்தையும் குருக்களையும் இன்றைய நாளிலே ஏற்படுத்தியுள்ளார்கள். இயேசுவுடன் கூட இருந்தவன்தான் காட்டிக் கொடுத்தான். அவர்களில் ஒருவன்தான் இயேசுவையே தெரியாது என மறுதளித்தான். ஆனால் இயேசு அவரின் தன்மை மாறாமல் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டார், பந்தியில் அமரச் செய்தார். இறுதியாக, நீங்கள் என் சீடராய் இருக்க விரும்பினால் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்ற கட்டளையை கொடுத்துச் சென்றார். நாமும் பிறரை அன்பு செய்து மன்னித்து தாழ்ச்சியுள்ள சுயநலமில்லாத மனிதனாக வாழ முயற்சிப்போம். இயேசுவின் அன்பை முழுமையாக சுவைப்போம்.